தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள சக்தி சினிமா திரையரங்கில் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் வெளியாகியுள்ளது இந்நிலையில் திரையரங்கம் முன்பு திரண்ட ரஜினி ரசிகர்கள் ரஜினிகாந்த் வாழ்க என முழக்கம் எழுப்பியவாறு ஊர்வலமாக திரையரங்கம் வந்தனர் திரையரங்கம் முன்பு வைக்கப்பட்டிருந்த ரஜினி பிளக்ஸ் பேனருக்கு ரசிகர்கள் பாலபிஷேகம் செய்தனர் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தேங்காய் உடைத்தும் உற்சாகமாக கொண்டாடினர் ಆಹಾ ಏ ಸಾರು ಕುಡೋಣ Thank <laughs> you.